அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Yagashan ideas. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா தர்ஜுமாவை பற்றி நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து போட ஆரம்பிச்சிட்டோம். அது மட்டும் இல்லைங்க, இனிமேட்டு நம்மளுடைய சேனலில் தர்ஜுமாவோட இன்னும் கூட சேர்த்திட்டு நம்ம பார்த்தீங்கன்னா அமல்களின் சிறப்பு அப்படின்ற புத்தகத்தையும் இனிமேட்டு நம்ம வாசிக்க போகிறோம். அதில் இருந்து நிறைய வந்து நம்மளுக்கு தீனியாத் பற்றின விஷயங்களை தெரிஞ்சிக்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அல்லாஹும்ம சல்லி அலா ஷையதீனா முஹம்மதின் வ ஆலா ஆலி ஷையதீனா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலேஹி என்று சொல்லி என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ அல்ஹம்துலில்லா என்று சொன்னால் எல்லாத்துக்குமே அல்ஹம்துலில்லா என்று சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போன வீடியோலேயே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். அல்ஹம்துலில்லா நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் மூலியமாக ஷேர் பண்ணுங்கள். இந்த தீனியாத் விஷயங்களை கேட்கும்போது உங்களுக்கு நல்லா இருக்கா, இன்னும் எதையாவது விஷயங்களை வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் எனக்கு கமெண்டில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, இல்லை ஏதாவது உங்களுக்காக துவா செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாத்துக்காகவும் எல்லாருடைய ஹாசத்தையும் நிறைவேற்றுறதுக்காக நம்ம அல்லாஹு தாலாவுக்கிட்ட துவா செய்யலாம். ஆமீன் ஆகட்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கிறேன். அவுசுபில்லாஹி மினஷ் ஷைத்தான் இரசீம். பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். இப்போ நம்ம தொழுகை தொழுகிறோம். அந்த தொழுகையின் மூலியமா எந்த அளவுக்கு நம்மளுக்கு சிறப்பு கிடைக்குது அப்படின்றதையும், நம்ம நோன்பு வைக்கிறோம், நோன்பு வைக்கிறனால என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்குது, குர்ஆன் ஓதுறோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா திக்கிர் செய்கிறோம். இப்படி நம்ம எல்லா அமல்களையும் செய்யறனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதையும், இதையெல்லாம் நம்ம செய்யாம இருந்தோம் அப்படின்னா நம்மளை எந்த விதமான பாவத்திற்கு நம்ம உள்ளாக்கப்படுவோம் என்பதையும் இனி வர வீடியோக்களில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அமல்களின் சிறப்பு அப்படின்ற கிதாப்ல இருந்து நான் வந்து என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன். ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா தொழுகையின் சிறப்பு. தொழுகையின் முக்கியத்துவத்தை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். அதனுடைய ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தின் ஐந்து தூண்கள். ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹஸ்ரத் இபு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இஸ்லாம் என்ற கட்டிடம் ஐந்து தூண்களின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா. அதனுடைய விளக்கம் பார்த்தீங்கன்னா வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் இறை தூதருமாக இருக்கிறார் என்று சாட்சி கூறுவீராக. இதை தான் அந்த கலிமாவுடைய அர்த்தம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தொழுகையை நிலைநிறுத்துறது, அதாவது தொழுகையை வந்து விடாம நம்ம ஐந்து வகை தொழுகையும் தொழுகுவது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஜகாத் கொடுப்பது, அதாவது ஏழை எளிய மக்களுக்கு நம்மளால முடிந்த அளவுக்கு ஜகாத் கொடுப்பது.
ஹஜ் செய்வது. நாலாவது பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜு செய்வது, புனித யாத்திரை மேற்கொள்வது. ஐந்தாவது பார்த்தீங்கன்னா ரம்லான் மாதத்துல நோன்பு வைப்பது. நம்மளுடைய கட்டாய கடமை பார்த்தீங்கன்னா ரம்லான் மாதத்துல கட்டாயமா நோன்பு வைப்பது. இதுதான் இஸ்லாத்தினுடைய ஐந்து தூண்களாக அபு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸில் குறிப்பிட்டுள்ள ஐந்து விஷயங்களும் இஸ்லாத்தின் அடிப்படையான கடமையாகும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இஸ்லாத்தின் ஐந்து கம்பங்களின் மீது அமைக்கப்பட்டுள்ள கூடாரத்திற்கு ஒப்பிட்டு கூறியுள்ளார்கள். கலிமா அக்கூடாரத்தின் நடுப்பக்கம் போன்றது. மற்ற நான்கு செயல்களும் கூடாரத்தின் நான்கு மூலைகளில் உள்ள கம்பங்கள் போன்றவையாகும். நடுப்பக்கம் இல்லாவிட்டால் கூடாரமே உருவாகாது. நடுப்பக்கம் இருந்து நான்கு மூலைகளில் உள்ள கம்பங்களில் ஏதாவது ஒன்று இல்லாவிட்டாலும் அக்கூடாரம் இருக்கும். ஆனால் கம்பமில்லாத அந்த பகுதி சரிந்து குறைவுடையதாக இருக்கும். ஒரு ஹதீஸின் அடிப்படையில் நாம் நம்முடைய நிலையை பற்றி சற்று சிந்திக்க வேண்டும். இந்த ஐந்து காரியங்களை கொண்ட இஸ்லாம் என்ற இக்கூடாரத்தை நாம் எந்த அளவு நிலைநிறுத்தி உள்ளோம்? இஸ்லாத்தின் எந்த கடமையாவது நாம் முழுமையாக நிறைவேற்றி இருக்கிறோமா? இந்த ஐந்து கடமைகளும் எவ்வளவு முக்கியமானவை என்றால் இவைகள்தாம் இஸ்லாத்தின் அஸ்திவாரமாக இருக்கின்றது. ஒரு முஸ்லிம் தான் முஸ்லிம் என்ற வகையில் இந்த ஐந்தையுமே கடைபிடிக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். எனினும் ஈமானுக்கு பிறகு அனைத்தையும் விட தொழுகையே முக்கியமானதாகும். ஹஸரத் அப்துல்லாஹு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனைத்தையும் விட அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் விருப்பமான செயல் எது என்று கேட்டேன். தொழுகை என்று கூறினார்கள். பிறகு எது என்று கேட்டேன். பெற்றோருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல் என்று சொன்னார்கள். பிறகு எது என்று கேட்டேன். ஜிஹாத் என்று அருளினார்கள். இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா இஸ்லாத்தினுடைய ஐந்து தூண்களை வந்து நம்ம தெளிவாக பார்த்தோம். ஃபர்ஸ்ட் வந்து கலிமா, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தொழுகை, மூணாவது பார்த்தீங்கன்னா ஜகாத்து, நாலாவது பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜு செய்வது, ஐந்தாவது பார்த்தீங்கன்னா ரம்லான் மாதத்தில் நம்ம நோன்பு வைப்பது. இது வந்து இஸ்லாத்தினுடைய ஐந்து தூண்கள் பார்த்தோம். அடுத்த ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா பாவங்களை போக்கும் தொழுகை. நம்ம தொழுகிறனால அல்லாஹு தாலா எந்தெந்த பாவங்களை நம்மளுடைய போக்கி வைப்பான், நம்ம பாவங்கள் அனைத்தையும் தொழுகை மூலியமா போகுமா அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லிட்டு நான் படிக்கும்போது நீங்கள் அதை காது கொடுத்து கேட்குறீங்க அப்படின்னா நீங்களும் சலவாத் ஓதணும். அப்படி ஓதலை அப்படின்னா நம்ம வந்து அல்லாஹு தாலாவுக்கு பாவியாக்கப்படுவோம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேரை கேட்கும்போது கண்டிப்பாக சலவாத் ஓத வேண்டும். அதனால் வீடியோவில் நீங்கள் பார்த்து கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சலவாத் சொல்லுங்கள்.
நம்ம துவா செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற ஒரு ஆமீன் வந்து எல்லாருடைய துவாக்களையும் வந்து கபூல் பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் இந்த வீடியோ பார்த்து ஒரு லைக் போடுங்க. எனக்கொசரம் நீங்கள் லைக் போடாதீங்க, இந்த வீடியோக்கொசரம் நீங்கள் லைக் போட்டிங்கன்னா அடுத்தவங்களுக்கு இந்த வீடியோ பாஸ் ஆகும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இஸ்லாத்தை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், எல்லாத்துக்கும் புது புது விஷயங்கள் கொண்டு போய் சேர்க்கணுன்ற எண்ணத்துக்காக மட்டும்தான் இந்த சேனலில் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையா குக்ஸ் வீடியோ, டிப்ஸ் வீடியோ தான் நான் போட்டுட்ருந்தேன். அதெல்லாம் நிறுத்திட்டு இந்த இஸ்லாத்தை பற்றின வீடியோக்களை நான் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோக்களை வர இந்த மாதிரி வீடியோக்களை ஷேர் பண்ணிக்கும் போது எனக்கு ரொம்பவே திருப்தியாகவும் மன நிம்மதியாகவும் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை என்னோட வச்சுக்காம உங்களோடைய ஷேர் பண்ணி உங்களுக்கும் அந்த மன நிம்மதியும் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட மட்டும்தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் லைக் போடுறனால அடுத்தவங்களும் இந்த வீடியோ பார்த்து அவங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் பலன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
வாஹிர் தாவானாக வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.